இந்த பிள்ளையார் கரைக்கக்கூடிய இடம் ஸ்டேஜ் போட்டுருக்கு, முன்னாடி போயிருங்கப்பா, முன்னாடி கொண்டு போங்க. சின்ன பசங்க யாரும் ஸ்டேஜில் ஏற மேலே
சார், இது வந்து சிட்டில இருந்து ஃபர்ஸ்ட், இது சிட்டில இருந்து ஃபர்ஸ்ட், இது பர்மிட்டட். டோட்டலா வந்து 5 சிலை சார்.
ரொம்ப பாதுகாப்பாக இருங்க சார். டூ வீலரை ஓரமாக பார்க் பண்ணுங்க. இந்த பிள்ளையார் கரைச்சவங்க டூ வீலர்லாம் எடுங்க சார். இந்த ஸ்டேஜில் நிற்கிறவங்க பாதுகாப்பாக நிற்கணும், உங்களுடைய சேஃப்டி முக்கியம். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். வண்டியில் ஏறி பத்திரமா நீங்கள் வீடு போய் சேருங்க.
ராமனே ஃபோன் பண்ணிட்டா மணி விழுந்துருச்சு அப்படின்ட்டு. போடு தம்பி, போடு தம்பி, போடு தம்பி.
கீழே விடுங்க.
ரைட்டு, வாழ்த்து. அதனால உங்களுடைய செல்போன் மணி பர்ஸ் பத்திரம். ஒரே இடத்துல நின்னீங்கன்னா உங்க
ஏய் ஆட்டாதீங்க ஆட்டாதீங்கப்பா சாமி.
போக்குவரத்திற்கு இடையூறு செய்யாமல் காவல்துறைக்கு எல்லாம் கேரி பை பிளாஸ்டிக் பையோட தண்ணியில போட வேண்டாம். பாலத்தின் இரண்டு பக்கமும் இரண்டு சக்கர வாகனங்களை நிறுத்த வேண்டாம். காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறையினர் சொல்லுகின்ற அறிவுரைகளை கொஞ்சம் கேளுங்க. இந்த ஸ்டேஷனில் நிற்கக்கூடியவங்க சேஃப்டியாக நிற்கணும். சார், ஒரே இடத்துல எட்டி பார்த்துட்டு நிற்க வேண்டாம், கூட்டமாக போடாதீங்க. இந்த ஸ்டேஜ் பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த டூ வீலர்லாம் எடுங்க. கிட்ட தள்ளி விடுங்க. ரைட்டு, வாழ்த்துக்கள். காவேரி பாலத்தில் எட்டி பார்க்குறவங்க செல்போன் மணி பர்ஸை சட்டையின் மேல் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு யாரும் எட்டி பார்க்காதீங்க.
47 S. அந்த ஒருத்தர் மட்டும் வாங்க போங்க.
இந்த மாம்பழ சாலையிலிருந்து வரக்கூடிய வண்டிகளுக்கு வழி விடுங்க, வாகனங்களுக்கு வழி விடுங்க. சென்ட்ரல் யாரும் நடந்து போக வேண்டாம். பொதுமக்கள் போக்குவரத்திற்கு இடையூறு செய்யாமல் காவல்துறைக்கு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்கங்களிலும் இரண்டு சக்கர வாகனத்தை வந்து கூட்டமாக ஒரே இடத்துல அணைஞ்சு நிற்க வேண்டாம், யாரும் சாஞ்சுக்கிட்டு நிற்க வேண்டாம், அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது.
ஒன்று வந்து போயிட்டே இருக்குது. லெப்ட்ல வர சொல்லுங்க. லெப்ட்ல ஃபுல்லா லெப்ட்ல எனக்கு உள்ள எனக்கு காவல்துறை கவனிங்க. விசர்சனம் செய்யும் போது 4 பேரும் பத்திரம், அவர்கள் பத்திரம். அந்த பக்கம் அங்கங்க தடுப்பு இல்லை.
தடுப்பு சுவற்றில் காவிரி ஆற்றின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் மேலேறி அமரவோ சாய்ந்து நிற்கவோ செய்யாதீர்கள்.
இந்த டூ வீலர்லாம் எடுங்கப்பா, டூ வீலர்லாம் எடுங்க. போட்டோ எடுக்கிறவங்க கேஸ் போட்டுருவாங்க. 1000 ரூபாய்.
இந்த வயர் கூட மாட்டி உங்களுக்கு இருக்கு, அந்த பக்கம் ஃப்ரீயா கொண்டு போய் நிப்பாட்டுங்க போங்க. சிலை கரைக்கக்கூடிய இடம் 6 இடம் இருக்கு. செல்போன் மணி பர்சுகள் காவிரி மாநகர தடுப்பு சுவற்றை எட்டி பார்க்க அனுமதிக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். பொதுமக்கள் உங்க குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கங்க. தன்னிச்சையா எட்டி பார்க்கறதுக்கு அனுமதிக்காதீங்க. ஆங்காங்கே ஆண்பெண் திருடர்களும் பிக் பாக்கெட் திருடர்களும் அவ்வளவுதான். அதுக்கு மேல வேடிக்கை பார்த்தா கிளம்பி போகலாம் வீட்டுக்கு. பத்திரமா அது நல்ல கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போய் தேடி ரெஸ்ட் எடுங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இங்கே உட்காந்துருக்காதீங்க. போய் தாங்களை விலகிச் செல்லுமாறு திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறையினர் சொல்லுகின்ற அறிவுரைகளை கேட்டு தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்குமாறு விநாயகர் விசர்ஜன விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பக்த கோடிகளையும் பொதுமக்களையும் பத்திரிகை நண்பர்களையும் திருச்சி மாநகர காவல்துறை வருக வருக என அன்புடன் வருக. உங்களை யாரும் அலோவ் பண்ணாதீங்க. கையில பத்திரமா கெட்டியா பிடிச்சுங்க. உங்களுடைய செல்போன் மணி பர்சுகளை சட்டையின் மேல் பாக்கெட்ல வச்சுக்கிட்டு காவிரி ஆற்றை எட்டி பார்க்குறேன்னு எட்டி யாராவது எடுத்துட்டானா கூட கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. தண்ணிக்குள்ள விழுந்தா வாய்ப்பு இல்லை.
அதனால பொதுமக்கள் ஒரே இடத்துல நின்று வேடிக்கை பார்க்காதீங்க. அது உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பா இருக்காது. ஆண் பெண் திருடர்கள், செல்போன் திருடர்கள் பாலத்தின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் சாய்ந்து நிற்பதை தவிர்க்கவும். உங்களுடைய நன்மைக்கு தான் சொல்றோம், பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். காவேரி பாலத்தினுடைய தடுப்பு சுவற்றில் முன்னாடி பாப்பா, முன்னாடி போங்க.
இறங்கி ஸ்டேஜுக்கு வாங்க.
மைக்கா பண்ணுங்க. சிலையை கரைக்கக்கூடிய பிளேஸ் 6 இடம் இருக்குமா, முன்னாடி போங்க. இந்த வண்டியை முன்னாடி போக சொல்லுங்க, ஃப்ரண்ட்டுக்கு போக சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு
வண்டி முன்னாடி போ.
தாங்காது. உங்களுடைய செல்போன் மணி பர்ஸ்லாம் பத்திரமா பார்த்துக்கங்க. சட்டையின் மேல் பாக்கெட்ல வச்சுட்டு மேலே ஏற வேண்டாம்.
ரைட் போடலாம். ரெடி தானே?
உங்க கையில சின்ன வயசு குழந்தைங்க வச்சிருக்கீங்க, நீங்க வேடிக்கை பார்க்கறது இல்லாம தேவையில்லாம சம்பவங்கள் வந்து நடந்து போயிடும். சிறு வயது குழந்தைங்களை, கை குழந்தைங்களை அப்படின்னா நீங்க அப்படி என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? உங்க குழந்தைங்களை வெளியில அழைச்சிட்டு வாங்க. அப்படின்னா நீங்க அப்படி என்ன வேடிக்கை பார்க்குறீங்க? உங்க குழந்தைங்களை வெளியில அழைச்சிட்டு வாங்க.
வண்டி எடுத்துட்டு போங்க, முன்னாடி போங்க. நிக்க கூடாது, முன்னாடி போயிட்டே இருக்கணும்.
வாங்க வாங்கப்பா, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போயிட்டே இருங்க. அதெல்லாம் மேலே தூக்கி காட்டாதீங்க, பயந்துருவாங்க.
அந்த வண்டி சிலையோட வர வண்டி பொறுப்பா.
இருட்டான பகுதியில தடுப்பு சுவர்ல மேலே ஏற்றி காட்டாதீங்க. நீங்க தடுப்பு சுவற்றில், காவிரி ஆற்றின் தடுப்பு சுவற்றில் இரண்டு பக்கமும் மேலே ஏறி அமரவோ சாய்ந்து நிற்கவோ செய்யாதீர்கள். இந்த வலது பக்கம் நிறைய பேர் தடுப்பு சுவற்றில் சாஞ்சிட்டு நிற்கிறீங்க. மைக் செட் ஆஃப் பண்ணுப்பா, மைக் செட் ஆஃப் பண்ணுங்க.
போங்க. இந்த எஸ்பி வண்டியில வர விநாயகர் சிலை உள்ளவங்க ஆர்கனைசர் கீழே இறங்கி வாங்க. வண்டியை லெஃப்ட் நிறுத்திட்டு ஆர்கனைசர்.
இந்த பிள்ளையார முன்னாடி
இல்லை, பார்க்கல. பண்ண பழனி சார் போறாரு. இரு இரு. ஏ இரு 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 இரு.
அப்பா பார்த்தாச்சா? கிளம்புங்க. அந்த இருட்டுல என்ன தெரியுது?
காவல்துறையின் அன்பான அறிவிப்பு. நல்லவன் யாருன்னு தெரியாது, எவன் திருடுறான்னு தெரியாது, எவன் இடிக்கிறான்னு தெரியாது. அந்த அனுபவத்தை சொன்னாக்கா சிரிச்சு நிக்கிறீங்க. ரோட்ல நிக்கிறனால ஓரமா போக சொல்லுங்க. ரோட்ல நிக்க வேண்டாம், ஓரமா போங்க. கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பக்கத்துல இருக்கிற அறிமுகமா உள்ளவங்களாம் அறிமுகம் இல்ல. இது வேடிக்கை பார்க்கறதில்ல. போய் மக்கள் கூட எல்லா இடத்துலயும் ஏற்பட்டு போட்டு வர சொல்லுங்க. இங்கேயே திருப்பூராலதான் அப்படியே மக்கள் நிக்கிறாங்க, வண்டி நிக்க ஆரம்பிச்சிருது. உள்ள டீமுக்கு கவனிங்க. அந்த விஜயனாலே இன்னும் டிராபிக் ரொம்ப நிப்பாங்க, ரோடு ஜாம் ஆகும். இந்த வண்டியெல்லாம் ஓரமா நிப்பாட்ட விடாதீங்க. லைசன்ஸ் வண்டி, தள்ளு வண்டியை தள்ளதெல்லாம் அனுப்பி விடுங்க. எல்லாம் பாலத்துக்கு வராங்க, இந்த பாலத்தை போட்டோம். டீம் 4 வர்றவங்க இன்னும் அடுத்தவங்க தொந்தரவு செய்வாங்க. அதனால நீங்க மதிப்பு மிக்க பொருட்கள் பத்திரம். லைசன்ஸ் வெளியே வர வந்து போயிடு. இந்த கல்யாணம் வந்து போங்க.